ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா, ஆரோக்கியமான நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா தவறான காரியங்கள் செய்வோம், பாவமான காரியங்கள் பண்ணுவோம். பொதுவாகவே பாவமான காரியங்கள் எப்போ பண்ணால் உடம்பு நல்லா இருக்கும்போது தான் பண்ணுவோம், சரிங்களா? இன்னொரு நேரம் என்னென்னா, இன்னொரு ஆரோக்கியம் அப்படிங்க என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த நேரத்தில் நம்ம வந்துட்டு எதுவுமே செய்ய மாட்டோம். இப்போது நம்ம படுத்தே இருப்போம். இப்போ நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னா பொறுமையாக ஓய்வு எடுப்போம். இப்போ ஓய்வில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று என்னென்னு சொன்னால், ஆரோக்கியமாக இருக்கும்போது ஓய்வு எடுக்கும்போது என்ன பண்ணால் தவறான காரியங்களை ஈடுபடுவோம். இதே போல் உடம்பு முடியாமல் இருக்கும்போது என்னென்னா ஆரோக்கியத்தை கிடைக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணோம்னா எதையுமே செய்யாமல் இருப்போம். இப்போ நம்ம எல்லா தவறுகளும் எப்போ பண்ணோம்னு சொன்னால் ஆரோக்கியமாக இருக்கும்போது தான் பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு சினிமா படம் பார்க்குறதா இருக்கட்டும், தவறான காரியங்கள் எது பண்ணுறதாக இருக்கட்டும், மற்றவங்களை பற்றி புறம் பேசுகிறதா இருக்கட்டும், எல்லா நிகழ்வும் ஆரோக்கியமாக இருக்கும்போது தான் செய்வோமே தவிர ஆரோக்கியம் இல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம். உடல் சுகம் இல்லை அப்படின்னா நம்ம எது மனம் சுகம் இல்லைன்னா நம்ம எதையுமே பேச மாட்டோம், எதையுமே பண்ண மாட்டோம். அப்போ என்னென்னா நமக்கு எப்பப்பெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்குதோ அப்போ என்ன பண்ண அப்படின்னா பொறுமையாக இருக்கணும். அப்போ என்ன நமக்கு போர் அடிக்குது, நம்ம என்ன பண்ணுவோம்னா பொழுதுபோக்கில் ஈடுபட ஆரம்பிச்சிருவோம். நமக்கு ஏன் போர் அடிக்குது அப்படின்னு சொன்னால், அந் அந்த நேரத்தில் நம்ம வந்துட்டு இறைவனோட அந்த நம்ம இறை இறை தொடர்போடு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நமக்கு அது போர் அது போர் கிடையாது, அதை பொறுமையாக இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் பொறுமையாக இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த இறை உணர்வு வந்து உணர்த்தும். அதை வந்துட்டு பொறுமையாக இருந்து கேட்கலாம். நம்ம என்ன பண்ணோம், அந்த போர் அடி அந்த போர் அடிக்குது, ஏன் போர் அடிக்குது அப்படின்னா நம்ம எப்போ எப்போல்லாம் உடம்புல ஓய்வு எடுக்க ஆரம்பிக்கிறோமோ, எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு எப்பப்பெல்லாம் நம்முடைய இரைப்பை நம்முடைய வயிற்றை காலியாக வராங்களோ உடம்பு சுத்தம் பண்ண ஆரம்பிக்கும். ஏன் சுத்தம் பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னால், நமக்கு நமக்கு ஓய்வு நேரம் குடிக்கும் போது அந்த இயக்க சக்தி நோய் சக்தியாக மாறும். மாறி என்ன பண்ணால் உடம்புல கழிவுகள்லாம் நீக்கம் செய்யும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நமக்கே ஒரு லீவு கொடுத்துட்றாங்க, இல்லை நமக்கு ஏதாவது ஒரு ஓய்வு நேரம் கிடைக்கிது அப்படின்னா வீட்டில் என்ன வீடு சுத்தம் பண்ண ஆரம்பிப்போம். அதே போல் ஒரு நிறுவனம் இருக்குது, எதுவாக இருந்தாலும் அந்த ஓய்வு நேரத்தில் எல்லாமே சரி செய்வாங்க. ஓய்வு இல்லாத நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா முக்கியமான வேலைகளை ஈடுபடுவாங்க. அதே போல் நம்ம எப்போ எப்பெல்லாம் மன நம்ம உடம்பு ஓய்வுக்கு வருமோ அது உடம்பு சுத்தம் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ என்ன பல சிந்தனைகள் வரும். சிந்தனைகள் அப்படிங்கிறது நம்முடைய கடந்த கால யோசனைகள், நம்ம என்னென்னலாம் யோசித்து வச்சுருந்தோமோ, என்னென்ன எண்ணங்களாக நம்ம எண்ணி வச்சுருந்தோமோ அது எல்லாமே வெளியே வர ஆரம்பிக்கும். அது வந்து என்னென்னா அதை நம்ம நினச்சது இப்போ வருது. அதான் இப்போ எப்படி ஒருத்தருக்கு உடம்புக்கு வலிக்குது, கை கால் வலிக்குது, அப்போ பொறுமையாக இருந்தால் கை கால் வலி சரியாயிடும். அந்த வலி எதுக்காக வருதுன்னா அந்த நோயும் நோய் சக்தியும் போராடுது. அந்த போராட்டத்தினுடைய வெளிப்பாடுன்னா வலியாக தென்படுது. அந்த வலியை தாங்கிட்டோன்னு சொன்னால் அந்த நமக்கு அந்த உடம்புல உள்ள ஒரு நோய் ஏதோ ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால் நல்லாக ஆரம்பிக்குது, சரிங்களா? அதே போல் நம்ம மனதின் இப்போ மனதளவு நமக்கு ஒரு வலிக்குது. என்ன வலிக்குதுன்னா பழைய கழிவுகள்லாம் வெளியே வருது, அதனால மனசு வலிக்குதுனால இதெல்லாம் யோசனையாக வருது. அப்போ என்ன நம்ம பொறுமையாக இருந்தோன்னு சொன்னால் அந்த அந்த கழிவுகள் வந்து வெளியே போயிடும், நமக்கு வந்து மனசு சுத்தமாயிரும். இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மன வலியை தாங்க முடியாமல், எப்படி உடல் வலி தாங்க முடியாமல் மருந்துகள் எடுத்துக்கிறோமோ, இந்த மன வலி தாங்க முடியாமல் என்ன பண்ணோம், ஏதோ ஒரு பொழுதுபோக்கான விஷயம் நம்ம ஈடுபட ஆரம்பிச்சிடும். திரும்ப என்னென்னா அது சரியாக ஆரம்பிக்காது. அப்போ என்னென்னா நம்ம ஓய்வு நேரங்கள் நமக்கு ஏன் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அந்த ஓய்வு நேரங்கள்னா உடலும் மனமும் சுத்தமாகிறது. சுத்தமாகின்ற பொழுது நம்ம என்ன பண்ணோம்னா அந்த தாங்கிக்க முடியாமல் அதை பொறுத்துக்க முடியாமல் ஒன்று பொழுதுபோக்குலேயோ இல்லை ஏதோ ஒரு தவறுகள் போகணும் ஈடுபட ஆரம்பிச்சிடுறோம். இப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் இதன் காரணமாக நம்ம உடல் வந்து கெட்டு போகுது.
இன் இன் அப்போ என்ன, உடல் கெட்டு போனதுக்கு திரும்ப நம்ம ஓய்வுக்கு வருவோம். ஓய்வுக்கு வரும்போது திரும்பவும் அந்த வலி தாங்க முடியாமல் தவறான மருத்துவத்துக்கு போயிடுவோம். இல்லை மனம் சுத்தமாகவும் திரும்பவும் தவறான ஒரு முறைக்கு ஏதோ ஒன்று போயிடுவோம். இப்போ இருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், நமக்கு ஒரு ஓய்வு கிடைக்கும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் நம்ம நம்ம இறை உணர்வு அறிவுறுத்தும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்ட்டு அறிவுறுத்தும். அது பொறுமையாக இருக்கக்கூடிய நேரம், இறை சிந்தனையோடு இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் என்ன என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் எதுவுமே பண்ணக்கூடாது. பொறுமையாக இருங்க. உங்களுக்கே ஒரு உள்ளுணர்வு உணர்த்தும், இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு. இந்த மாதிரி நல்ல காரியங்கள் பண்ணலாம், அது மாதிரி தோணும். நம்ம என்ன பண்ணணும்னா பொறுத்துக்க முடியாமல் அந்த பொறுமை எப்போ இருக்கணும்னு சொன்னால் அந்த ஓய்வான நேரத்தில் பொறுமை இருக்கணும். ஒன்று நோய்வாய்ப்படும் போது நம்ம பொறுமையாக இருக்க மாட்டோம். அதே சமயம் ஓய்வாக இருக்குது, உண்மையாகவே ஓய்வு இருக்கும், எந்த நோய்வாய்ப்படாமல் உடல் ஆரோக்கியமான ஓய்வு நேரத்தில் நம்ம சும்மா இருக்க மாட்டோம், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்போம். பொதுவாக நம்ம மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும், துரு துருன்னு இருக்கணும், வேகமாக இருக்கணும்னு நினச்சிக்கிறாங்க. இப்போ ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, ஒரு குழந்தை பார்த்தா நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்குது அப்படின்னா துரு துரு துருன்னு இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்குது. இன்னொரு குழந்தை பார்த்தா அமைதியாக இருக்குது. இதில் எதில் நல்ல ஆரோக்கியமான குழந்தை, எந்த குழந்தை அமைதியாக இருக்கோ பொறுமையாக இருக்கோ அந்த குழந்தை நல்ல குழந்தை. எந்த குழந்தை துரு துருன்னு ஏதோ ஒன்று பேசிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு அந்த குழந்தைக்கு ஆரோக்கியம் இல்லை. ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து பொறுமை இல்லை, சகிப்புத்தன்மை இல்லை, அந் அந்த குழந்தை வந்து ஆரோக்கியமான குழந்தைன்னு சொல்ல முடியாது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், நம்ம இந்த மாதிரி ஓய்வு நேரங்களில் பொறுமையாக இருந்துட்டோம்னு சொன்னால் உடல் நலம் மனநலம் நம்ம பாதிக்கப்படாது, பாதுகாக்கப்படும். அப்போ வந்து இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், ஓய்வு நேரம் அப்படிங்கிறது நமக்கு இறை சிந்தனை நேரம். அந்த நேரத்தில் இறை தொடர்பில் இறை சிந்தனையில் இருந்துன்னு சொன்னால் நமக்கு வந்துட்டு என்னென்னா இறை தொடர்பு கிடைக்கும். எப்போ இறை தொடர்பு கிடைக்குதோ நமக்கு நிம்மதி அமைதி கிடைக்கும். எப்போ நமக்கு நிம்மதி அமைதி கிடைக்குதோ நமக்கு ஓய்வுங்கிறது என்னென்னு சொன்னால் நமக்கு பெரிய விஷயமா தெரியாது. அந்த ஓய்வுங்கிறது என்னென்னா எப்போ எப்போல்லாம் ஓய்வு கிடைக்குதோ அப்போ நம்ம இறை சிந்தனை பக்கம் செல்வோம். நம்முடைய இறை நம்பிக்கைங்கிறது அதிகமாகிட்டே போகும். எப்போ இறை நம்பிக்கை அதிகமாகுதோ என்ன ஆகும்னு சொன்னால் நம்முடைய மனதில் உள்ள கழிவெல்லாம் நீக்கம் பெற்று நமக்கு என்னன்னா ஒவ்வொரு நேரத்தில் எந்தெந்த ஓய்வு கிடைக்குதோ அந்த நேரத்தில் வந்து நம்முடைய சிந்தனை நமக்கு யோசனைகள்லாம் போய் சிந்தனைகள் வந்து பிறக்க ஆரம்பிக்கும். சிந்தனை அப்படிங்கிறது என்றால் இறை அறிவிப்பாக நமக்கு வந்து என்னன்னு சொன்னால் நல்ல நல்ல விஷயங்களை நமக்கும் பயன் தரக்கூடிய, முழு மக்களுக்கும் பயன் தரக்கூடிய புதிய புதிய சிந்தனைகள் உருவாக்கப்படும். அந்த உருவாக்கத்தின் மூலம் என்னென்னு சொன்னால் நம்மளும் பயன்பெறுவோம், மக்களும் பயன்பெறுவார்கள். மக்கள் எப்பொழுது பயன்பெறுகிறார்களோ அதை அதிலிருந்து மக்கள் பயன் கிடைக்கும். அந்த பயனை கொண்டு விளைதிறன்கள், அதாவது நிறைய விளைச்சல்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த விளைச்சல்கள் காரணமாக நமக்கு உண்டான தேவைகள் என்ன இருக்கோ அது கண்டிப்பாக நம்மளை தேடி வரும். நம்ம எந்த ஒரு சம்பாத்தியம் பண்ணுங்கிறது கிடையாது. அதன் காரணம் என்னென்னா அந்த ஓய்வுங்கிறது நமக்கு என்னென்னு சொன்னால் நமக்கு தேவையான விஷயத்தை எல்லாத்தையும் கொண்டு வரும். எப்போ அது நமக்கு பயன் தரும் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பொறுமையாக இருந்தால் மட்டுமே.